அனைவருக்கும் வணக்கம். மாயை என்றால் என்ன? மாயை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. அதாவது இன்று ஒரு விதமாய் தெரியும், அதுவே நாளை வேறு விதமாய் தெரியும். இதுவேதான் மனிதர்களும் செய்கிறார்கள். ஏனென்றால் அண்டத்தில் உள்ளதுதானே பிண்டத்திலும் இருக்கிறது. அதனால்தான் அவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். நாம் எப்பொழுதும் உண்மையான மூலப்பொருள் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் நமக்கு பெருவித கஷ்டமானது வந்து சேராது. அதாவது அது உயிருள்ள பொருளோ அல்லது உயிரற்ற பொருளோ எதுவாக இருப்பினும் அதனுடைய மூலப்பொருள் என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டால் நமக்கு உண்மை என்னவென்று புரியும். அதாவது நாம் மாயையிலிருந்து வெளிவரலாம். இதுவே நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.